Praise the Lord. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rubyma Samayal. இன்றைக்கி நம்ம Rubyma Samayalல நண்டு கிளீனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நண்டு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து இந்த கடல் சீவால் நண்டுன்னுவாங்களே, அது இந்த இப்படி தான் இருக்கும் அந்த நண்டு. இப்போ இந்த நண்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குல்ல, இது வந்து ஆண் நண்டு. இதில் முட்டை இருக்காது. இது ஆண் நண்டு, இந்த மாதிரி இருக்கும் இதனுடைய பை. இது வந்து பெண் நண்டு இப்படி இருக்கும். இது வந்து முட்டை, நண்டோடைய முட்டை. சாமந்தி பூ மாதிரி எவ்வளோ அழகாக செண்டாக இருக்குது பாருங்கள். இந்த முட்டை வந்து கிரேவிலேயோ குழம்புலையோ நல்லா சூப்பராக இருக்குங்க. இதை வந்து அப்படியே நான் ஏற்கனவே நண்டை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிட்டேன். நண்டு எப்பவுமே உடைக்கும் போது நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் உடைக்கணும், அழுக்கோட உடைக்கக்கூடாது.
ஏன்
இப்படி பண்ணி பிழிஞ்சி எடுத்துக்கணும். ரொம்ப நேரம் பண்ணோம்னா அதில் இருக்கிற அந்த முட்டையெல்லாம் உடஞ்சி போயிடும். இதில் மண் இருக்கும், சிறு மண். நான் டேப்பில் வந்து நல்லா திறந்து விட்டு மே அப்படியே நைஸாக அழகாக க்ளீன் பண்ணி வந்துட்டேன். இது இது வந்து உடஞ்சிடாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி எடுத்துடணும். எடுத்து இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். எல்லா முட்டையுமே நான் உடச்சிடுறேன், ஏன்னா அது முட்டை வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி எடுத்துடணும். எடுத்துட்டு நல்ல தண்ணியில் இப்படி இப்படியே மெதுவாக இப்படி அலசணும். ரொம்ப நேரம் போட்டு இப்பயே பாருங்கள் உள்ளே சிந்திருச்சு பாருங்கள் அந்த முட்டைலாம். நான் ஏற்கனவே க்ளீன் பண்ணி தான் எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்படி இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி இப்படி எடுத்தோம்னா வந்துடும். சாமந்தி பூ மாதிரி இருக்குது பாருங்களா, அழகாக செண்டா சூப்பராக இருக்குது பாருங்க. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா இந்த பனி காலத்தில் முட்டை நண்டு இதெல்லாம் வந்து சூப் வச்சியோ குழம்பு வச்சு சாப்பிடும்போது சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நண்டை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிட்டு தான் இந்த நான் இதுவை எடுக்கணும், இந்த முட்டையை எடுக்கணும். க்ளீன் பண்ணாமல் எடுத்தோம்னா மண்ணுங்க இருக்கும் அதில். அவ்வளோதானா?
அந்த கலர் என்ன அது?
பிளாக் ஒன்று, அது ஒரு கலரு. இதுவும் நண்டு முட்டை தான்.
ஏன் அந்த கலரில் இருக்குது? ஆப்பிரிக்கா நண்டா?
இதுவும் நண்டு முட்டை தான். இது ஒரு கலர்னா அது ஒரு ரகம். ஓகே,
இன்னொன்று பார்த்தேன் நான் கூட.
அது இல்லை எங்கன்னா மாட்டிக்கிச்சு உள்ளலாம் அழுக்காயிடுச்சுன்னா அதை எடுக்க முடியாது அப்புறம். ஆ அது இருக்கு. முட்டை நிறைய முட்டை நண்டு தரமாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்கும் தரணும்ல, எல்லாரும் கேட்பாங்க.
அதை காட்டு.
அதனால எல்லாருக்கும் தரணுன்ட்டு தரமாட்டாங்க.
ம்
ஓகேவா?
ம்
இப்போ நண்டு உடைச்சிடலாம். நண்டு எப்படி உடைக்கணும்? ஓடை எடுத்துட்டு இதை எடுக்கணும். இது கட்டை விரல்ல வச்சு இப்படி சொரணுனாவே வந்துடும்.
சின்ன கொழு எல்லாருமே பொண்ணு.
அப்படியே முழுசாக வேணும்னா முழுசாக போட்டுக்கலாம். இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் ஒன்றுமே இருக்காது. அதனால் இதையும் எடுத்துடணும். நீங்கள் சிசர்லேயும் கட் பண்ணிக்கலாம், இல்லை கையில் முறிக்கிறதா இருந்தாலும் இப்படி முறிச்சுக்கலாம். இப்போ இந்த இந்த இடம் இருக்குல்ல, இதையும் வந்து எடுத்துடணும். இந்த கொழுப்பும் நல்லா இருந்துச்சுன்னா போடுவாங்க, நான் இன்னும் போடலை. நான் டேப்பை திறந்து இதெல்லாம் நல்லா இது மேலெல்லாம் நல்லா தேய்ச்சி கழுவிட்டு தான் வந்தேன். நீங்கள் இந்த தண்ணிலையும் இந்த மாதிரி இப்படி பண்ணி பண்ணிக்கலாம்.
அப்படியே முழுசாக போடணுன்னாலும் நீங்கள் fry க்கு அது மாதிரிலாம் போட்டுக்கலாம். நான் வந்து உடச்சிக்கிறேன். உடைக்கும் போது இந்த இடத்தையும் நான் எடுத்துடுவேன். இப்படியே எடுக்கலாம். இந்த இந்த இடம் இருக்கு இல்லையா, இந்த இடம் இப்படி முட்டை இருக்கிற இடம் இப்படியே வந்து எடுக்கலாம். கஷ்டமாக இருந்தால் இதுதான் ஈஸி. அப்படியே பேத்தோம்னா வந்துடும். நிறைய கொழுப்பு இருக்கு. நண்டு உடைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நண்டு தான் கொஞ்ச நேரத்தில் கட கட கடகடன்னு செய்கிறது வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். தண்ணிலே உடச்சி போட்டோம்னா தண்ணி கலங்கிடும், அழுக்காயிடும், தண்ணி கிளியராக இருக்காது. தனியாக ஒரு கவரோ ஏதாச்சும் வச்சு அந்த வேஸ்டெல்லாம் அதில் போட்டுக்கலாம். சொல்லுவாங்க நண்டை கழுவிட்டு தான் உடைக்கணும், இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டு தான் உடைக்கணும். நண்டில் வந்து உடைச்சிட்டு அதுக்கப்புறமா போட்டு கழுவுனா அதில் இருக்கிற ஜூஸிலாம் போயிடும்னு சொல்லுவாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு முதல் முதல்ல ஒரு நண்டுக்கார பாட்டி தான் எனக்கு நண்டு எப்படி உடைக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க. இந்த மீன் கரமெல்லாம் வந்து மீன்லாம் க்ளீன் பண்ணும்போது நான் பார்ப்பேன் எப்படி உடைக்கிறாங்க. அப்போது இந்த இதுவை கையில் எடுக்கலைன்னா இப்படி உரண்டுனாலும் இப்படி வந்துடும். இந்த ஓடை வச்சு இப்படி உரண்டுனாலும் இப்படி பண்ணால் வந்துடும். அப்படியும் பண்ணிக்கலாம்.
ம் அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். நான் கையிலேயே எடுத்துட்டேன். கையிலேயே எடுத்து எனக்கு பழகிருச்சு, அதனால நான் கையிலேயே தான் எடுத்துடுவேன். இந்த இருக்குல்ல, இந்த முட்டையும் இப்படி எடுத்து குழம்பு நல்லா இருக்கும்னு சொல்லி இதை போடுவாங்க. இது அதனுடைய அந்த கொழுப்பு, நண்டோடைய கொழுப்பு, குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும்னு இதை எடுத்து போடுவாங்க. இப்படி எடுப்பாங்க. இதை நான் போட மாட்டேன். இதை வந்து இதோ இருக்கு இல்லையா, இந்த இடத்த எடுக்கிறதுக்கு இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி ஒரு திருகு, இப்படி ஒரு திருகு ஷேக் பண்ணோம்னா இந்த இடம் லூஸ் ஆகிடும். அப்போ இது எடுக்கலாம். இப்படி எடுக்கலாம். ஆமாம், கை ரொம்ப நேரம் வச்சு கையெல்லாம் நல்லா ஊறிடும். அப்போ அந்த டைமில் வந்து நம்ம இந்த நண்டு எடுக்கும் போது இப்படி உடைக்கிறோம்ல, இதை இந்த தலைப்பகுதியை உடைக்கும் போது இப்படி பண்ணும் போது நம்ம கை ஆல்ரெடி ஊறிட்டு இருக்குல்ல, அது என்ன செய்யும்னா இப்படி நம்ம எடுக்கும் போது இப்படி வழுக்கின்னு வரும். இப்படி வழுக்கின்னு வந்து இந்த இடம் கிழிக்கும். இந்த கட்டவரல இப்படி வழுக்கிட்டு வந்து இந்த இடம் கிழிக்கும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக டைட்டாக பிடிச்சி எடுக்கணும். இந்த வழவழப்பு இந்த இடத்துல ரொம்ப நேரம் கை ஊறிட்டு இருந்ததுன்னா அப்படியே இருக்கும். அப்போது அதுக்கு தான் என்ன மெத்தட் சொன்னேன்னா, இந்த இடம் இருக்கு இல்லையா, இந்த டாப், இதை இதை இப்படி இப்படி பிடிச்சி நீக்கணும்னா இப்படி இப்படி உடச்சிடலாம். இதுவும் ஈஸி தான், இப்படியும் எடுத்துடலாம். இன்னொன்று அந்த மெத்தட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த மெத்தடு இப்படி உடைக்கிறது இல்லாமல், அதாவது இப்படி பண்ணும் போது இப்படி வழுக்கின்னு வந்து இதில் இப்படி அறுத்துறோம் அப்படின்னா, எனக்கு இந்த மெத்தட் தான் எனக்கு பழகிருச்சு, இப்படி உடைக்கிறது தான். புதுசாக இருக்கிறவங்களுக்கு இப்படி வழுக்கிட்டு வந்து இதை அறுத்துறோம் அப்படின்னு பயந்தீங்கன்னா, இந்த இருக்குல்ல, இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் இது எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இவருடைய அந்த கால் இருக்கு இல்லையா, அவரு அந்த அவர் கொடுக்க மாட்டார், சீக்கிரமாக எடுக்க வராது. நைஃப்பில் விட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த கால் இருக்கு இல்லையா, இதை வச்சு இப்படி இப்படி எடுத்துக்கலாம். இது ஓப்பன் ஆகிடும். இது ஓப்பன் ஆகிட்டோடனே இந்த காலெல்லாம் இப்படி சேர்த்து இப்படி பிடிச்சிக்குங்க. இது ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆன உடனே இந்த டாப்பை இப்படி தூக்குங்க. அப்போ உங்களுக்கு பயமே இருக்காது, இந்த இடம் கிழிச்சிரும் அப்படின்னு பயமே இருக்காது. அப்போ இப்படி எடுக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக வரும். ஓகேவா? அப்படி எடுங்க.
அவ்வளோதான் நண்டு அவ்வளோதான் நண்டு உடச்சி முடிச்சாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும் உடச்சி முடிச்சதுக்கப்புறமா. இதுக்கப்புறமா வந்து க்ளீன் பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணிட்டு தான் அலசி எடுத்தோம். ஒரு திருப்திக்கு எனக்கு வந்து திருப்தியாக இல்லை அப்படின்னு உங்களுக்கு மனசில் பட்டுச்சுன்னா இதில் கல் உப்பு கொஞ்சம் போட்டு கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கோங்க. கையை போட்டு பண்ணக்கூடாது, இப்படி குலுக்கணும். இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நான் இதில் மாற்றிக்கினேன். அவ்வளோதான். அந்த உப்பு தண்ணியும் மஞ்சள் தூளும் போட்டு ஒரு முறை லைட்டாக நல்லா குலுக்கிட்டு இந்த மாதிரி மேலோட்டமாக இப்படி அலசி அவ்வளோதான்.